சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று, என் அன்பு குழந்தைகளே, இந்த உலகத்தில் நீங்கள் யாரிடம் உண்மையாக இருக்கின்றீர்களோ, யாரிடம் நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்களோ, யாரிடம் நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ, அவர்கள்தான் முதலில் உங்களுக்கு துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் வஞ்சகங்களையும் செய்வார்கள். நீங்கள் அவர்களை நம்பினீர்கள் என்பதை விட அவர்கள் உங்களை பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற உண்மையே உங்களுக்கு பல மாதங்கள் பல வருடங்கள் கழித்துதான் உங்களுக்கு புரியும். அதுவரை உங்களை ஒருவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மையை உங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது, அறிந்து கொள்ளவே முடியாது. இந்த உலகம் எப்போதும் சுயநலத்தோடு தான் ஒருவரோடு ஒருவர் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சாயின் பிள்ளைகள் கண்மூடித்தனமாக பேசக்கூடியவர்கள், பழகக்கூடியவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்புவது முதலில் தவறு. நீங்கள் சொல்லலாம், கடவுளை போதிக்கக்கூடிய அவரின் சொற்பொழிவுகளை பேசக்கூடிய ஒருவர் பேசக்கூடிய வார்த்தையா இது அப்படி என்ற ஒரு உண்மை உங்களுக்குள் தோன்றினாலும் இதுதான் நிஜம். யார் இந்த உலகத்தில் நம்மிடம் பேசினாலும் பழகினாலும் நமக்கு உதவிகள் செய்தாலும் செய்யாமல் போனாலும் என்றோ ஒரு நாள் நம்மால் ஏதோ ஒரு காரியம் நடக்கப் போகிறது என்ற ஒரு காரணத்தினால் மட்டும்தான் நம்மிடம் அதிக அளவு பழகுகிறார்கள். ஏதோ 100இல் ஒருவரோ இருவரோ நமக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரிவது மிகவும் கடினம். எப்பவுமே நல்லவங்க இருக்கும் இடம் தெரியாமல் இருப்பார்கள் என்பார்கள். ஞானிகளும் சித்தர்களும் எங்கோ ஒரு குகையில் மனிதர்களை விட்டு ஒதுங்கி வாழ்வார்கள். காரணம், நல்லவர்கள் எப்போதும் 4 பேரிடம் பழகுவது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் கெட்டவர்கள் பல பேரிடம் பழகுவார்கள், வஞ்சகக்காரர்கள் பல பேரிடம் பழகுவார்கள், சூழ்ச்சிக்காரர்கள் பல பேரிடம் பழகுவார்கள். பல பேரிடமிருந்து பல ஏமாற்றங்களை கற்றுக்கொண்டு உண்மையாக இருக்கக்கூடிய ஒருவரை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள். இது நீங்கள் நம்பினாலும் நம்பாமல் போனாலும் இதுதான் உண்மை.
சாயப்பாவினுடைய அத்தனை வழித்தோன்றல்களில் பிறந்த அத்தனை சாயின் பிள்ளைகளும் மனதளவில் எப்போதுமே பிறருக்கு எந்த விதமான கெடுதலும் செய்யாதவர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இவர்கள் எளிதில் ஏமாற்றப்படுகிறார்கள். காரணம் நம்பிக்கை. எந்த அளவுக்கு சாயின் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை மனிதர்கள் மீதும் திடமாக வைக்கிறார்கள். அந்த நம்பிக்கை ஏமாற்றப்படுகிறது, அல்லது அந்த நம்பிக்கை அளவு கடந்து போகும்போது அது ஏமாற்றங்களை தருகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யாராலெல்லாம் நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்களோ அவர்கள் பிறப்பின் அடிப்படையில் ஏமாற்றுக்காரர்கள் தான். பிறப்பின் அடிப்படையில் அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். நீங்கள் தான் இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் உத்தமர்கள், இவர்கள் யோகியக்காரர்கள், இவர்கள் உண்மைக்கு உரிய கதாபாத்திரம் என்று அவர்களிடம் பழகியிருப்பீர்களே தவிர அவர்கள் எல்லளவும் நான் நல்லவர்கள் என்ற மனநிலையில் உங்களோடு பழகியிருக்க மாட்டார்கள். இந்த உண்மையை எப்போது புரியும்? பல மாதங்கள் பல வருடங்கள் கழித்து நமக்கு சில உண்மைகள் புரிய வரும். ஆக சாயனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் எல்லோருமே சுயநலத்தோடு தான் வாழ்கிறார்கள். நாமும் சரி. நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறோன்னா நமக்கு ஒரு ஆதாயம் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த ஆதாயத்திற்காகத்தான் நாமே ஒருவரிடம் பழகுகின்றோம், பேசுகின்றோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆக இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த மனிதர்கள் மட்டுமல்லாமல் மிருகங்களும் செடி கொடிகளும் ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறது, ஏமாற்ற காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, இதுதான் உண்மை. சில நேரம் உண்மைகள் நமக்கு கசக்கத்தான் செய்யும். உண்மைகள் நமக்கு சில நேரம் துவர்ப்பை அளிக்கும், வழிகளை கொடுக்கும், ஏமாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா அது உண்மை. உண்மையை எப்போதும் யாருமே ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. கடவுள் சொல்வார், நெருப்பில் கை வைத்தால் சுடும். நான் என் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நான் நெருப்பில் 2 டைம் கை வச்சுருக்கேன், எனக்கு கை சுடலையே, நீ வேணா வச்சு பாருன்னு சொல்லி உன்னைய கை வச்சு உன்னுடைய கையையும் சுட வைப்பார்கள். ஆக இந்த உலகத்தில் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சுயநலத்தோடு எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ நாமும் அதே சுயநலத்தோடு இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ முடியும்.
இதை ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நம்மளை சுயநலத்தோடு வாழ்வது ஒரு நல்ல வாழ்க்கையா? 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடணும்ல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் வாழ்க்கை என்பது இதுதான். சுயநலத்தோடு நீங்கள் வாழ்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இந்த உலகம் உங்களை தள்ளப்பட்டிருக்கிறது என்ப கருத்து. நீங்கள் சுயநலத்தோடு வாழாமல் நீங்கள் பொதுநலத்தோடு வாழ்ந்து பாருங்கள். உங்ககிட்ட இருக்கிற பணம், பேர், புகழ், அந்தஸ்தை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ இல்லையோ, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பயன்படுத்துவார்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பயன்படுத்துவார்கள். ஒரு சிறிய எறும்பு கூட உங்களை பயன்படுத்தும். நீங்கள் என்னைக்கு உஷாராக இருக்கீங்களோ, என்னைக்கு நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களை சுற்றி பல பேர் நெருங்கும்போது ஏன், எதற்கு என்ற கேள்விகளை உங்களுக்குள் நீங்கள் கேட்க ஆரம்பிக்கின்றீர்களோ, அன்று உங்களுக்கான வெளிச்சம் ஆரம்பிக்கும். அன்று உங்களுக்கு இந்த உலகம் எதுவென்று புரியும். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல. உங்களுக்கு மறுபுறம், நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு மறுபுறம் ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு இருண்ட காடு இருக்கிறது. அந்த காட்டில் மிருகங்களை தவிர மனிதர்களுக்கு இடமே இல்லை என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிவதற்கே பல ஆண்டுகளாகிவிடும். ஸோ சாயின் பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை மிக அழகாக, மிக அற்புதமாக வழி நடத்த வேண்டுமென்றால் உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி உங்களால் நகர முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி சாயின் பிள்ளைகள் நகர்வோம். ஓம் சாய்ராம்.